ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் தல தளபதி ரசிகர்களை விட யாரும் சோஷியல் மீடியாவில் பயங்கர சண்டை போட்டு பார்த்திருக்க முடியாது. ஆனால் தெலுங்கு ரசிகர்கள் அதையும் தாண்டி பொது வெளியிலேயே சண்டை போட்டு கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பிரபாஸ் ரசிகர்கள் மற்றும் அல்லு அர்ஜுன் ரசிகர்கள் இடையே ஏற்பட்ட இந்த சண்டையில் பிரபாஸ் ரசிகர் ஒருவரை அல்லு அர்ஜுன் ரசிகர்கள் சேர்ந்து கொண்டு அடித்து துன்புறுத்தும் காட்சிகள் சோஷியல் மீடியாவில் பலரையும் கடுப்பாக்கியுள்ளது. ரசிகர்கள் சண்டையை மூட்டிவிட்டு எப்படி நடிகர்கள் குளிர்காய்கின்றனர் பாருங்கள் என்றும், சினிமா பிரபலங்களுக்காக ஏண்டா நீங்க அடிச்சிட்டு சாகுறீங்க என்றும் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஒரு நாயகன் உதயமாக வேண்டுமென்றால் ரசிகர் மன்றம் அவசியம். புதிய படங்கள் வெளியானால் கட் அவுட் வைப்பது, பாலபிஷேகம் செய்வது, கரண்ட் கம்பத்தில் ஷாக் அடித்து இறப்பது, லாரியில் நடனமாடிக்கொண்டே சாலையில் விழுந்து மரணிப்பது, சோசியல் மீடியாவில் தனக்கு பிடிக்காத நடிகரின் குடும்பத்தையே ஆபாசமாக சித்தரித்து ட்ரோல் செய்வது என அனைத்தையும் செய்வது ரசிகர் மன்றத்தில் இருக்கும் ரசிகர்கள்தான் என்கின்றனர். தமிழ்நாட்டில் அதிகளவில் சண்டை போட்டுக் கொள்வது என்றால் விஜய், ரஜினி மற்றும் அஜித் ரசிகர்கள் சண்டைதான். ஆனால் அவர்களும் மோசமாக அடிதடி சண்டையில் எல்லாம் இறங்க மாட்டார்கள். ஆனால் சமூக வலைதளங்களில் அவர்கள் போடும் சண்டைகளே மிகவும் தரக்குறைவாக இருப்பதை பலரும் கண்டித்து வருகின்றனர். விஜய், அஜித் மற்றும் ரஜினிகாந்த் உள்ளிட்டோரும் அவ்வப்போது ரசிகர்கள் சண்டை வேண்டாம் என பேசி வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டு நிலவரம் இப்படி இருந்தால் ஆந்திரா நிலவரம் அதைவிட மோசமாக உள்ளது. கிரிக்கெட் விளையாட்டின் போது தமாசாக பேச ஆரம்பித்து வாய் தகராறாக மாறிய நிலையில் பிரபாஸ் ரசிகர்களுக்கும் அல்லு அர்ஜுன் ரசிகர்களுக்கும் அடிதடி சண்டை வெடித்துள்ளது. சட்டையெல்லாம் கிழித்து ரத்தம் சொட்ட சொட்ட பிரபாஸ் ரசிகர் ஒருவரை அல்லு அர்ஜுன் ரசிகர்கள் கும்பலாக சேர்ந்து கொண்டு அடித்து நொறுக்கும் காட்சிகள் பதபதைக்க வைக்கின்றன. ஜெய் அல்லு அர்ஜுன் என சொல்லு என சொல்லி சொல்லி அடிப்பதை பார்த்தால் இளைஞர்களின் எதிர்காலம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்கிற கேள்வியை உருவாக்குகிறது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக லோக்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபாஸ் நடிப்பில் அடுத்து கல்கி திரைப்படம் வெளியாக காத்திருக்கிறது. அதே போல அல்லு அர்ஜுன் நடிப்பில் புஷ்பா 2 இந்த ஆண்டு வெளியாகிறது. இந்நிலையில் பிரபாஸ் ரசிகரை அல்லு அர்ஜுன் ரசிகர்கள் மனசாட்சியே இல்லாமல் இப்படி அடித்து துன்புறுத்தியதை பிரபலங்கள் பலரும் சோசியல் மீடியாவில் ஷேர் செய்து வருகின்றனர். இந்நிலையில் நடிகர் அல்லு அர்ஜுன் தனது ரசிகர்களுக்கு புத்தி சொல்வாரா என நெட்டிசன்கள் சோசியல் மீடியாவில் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். நடிகர்களின் பெயரை சொல்லிக்கொண்டு ரசிகர்கள் சண்டை போடுவது அந்த நடிகர்களுக்குத்தான் கெட்ட பெயரை உண்டாக்கும். அவர்கள் எல்லாம் பல கோடிகளில் சம்பளம் வாங்கிக் கொண்டு ஒன்றாக பார்ட்டி பண்ணி ஜாலியாகத்தான் இருக்கின்றனர் என்பது தனிக்கதை.